Hello viewers, welcome to serial neram. இப்போ 296 எபிசோடில் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். போன தடவை பார்ட் 1ல் என்ன காமிச்சா அப்படின்னா லாஸ்ட்டில் அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அப்புறம் இப்போ ஜனனியே சரிப்பா கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்பா அப்படின்னு சொன்னோடனே கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு மறுபடியும் ரொம்ப கண் கலங்குறாங்க பார்கவி. என்னென்னு பார்த்தா அவங்க அப்பா சொன்ன மாதிரியே அவங்க அம்மா கட்டியிருந்த சேம் ரெட் கலர்லேயே எடுத்து அனுப்பிச்ச மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. நான் அந்த மாதிரி அப்படியே ஜனனிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட நான் சொல்லியிருந்தேன், இந்த ரெட் கலர் தான் அவங்க அம்மா கட்டியிருந்தது பிடிச்சிருந்துன்னு நீங்கள் சொன்னீங்க, அதே இது எனக்கு வேணும்னு சொல்லி சொன்னேன். அதே இது எங்கள் அப்பா இல்லை, பட் இருந்தாலும் எங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருந்து ஜீவானந்தம் சார் எடுத்து கொடுத்துட்டாரு, வெண்பா எடுத்து கொடுத்துட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. உடனே ஜனனி சொல்கிறாங்க, சரிப்பா இதனால கவலைப்படாத, இங்கே எல்லாத்துக்கும் நாங்கள் எல்லாம் இருக்கோம், நீ எதுக்குமே கவலைப்படாத, அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா ஸ்தானத்தில் ஜீவானந்த சார் எல்லாம் இருக்கார், அதனால் கவலைப்படாத, உனக்கு சப்போர்ட்டிங் ஃபுல்லாக நான் இருக்கோம். நான் இந்த வீட்டுக்கு மருமகளை வந்தப்போ எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கி அப்புறம் எவ்வளோ கஷ்டத்தில் இங்கே இருந்தேன். சில சமயத்தில் ஓடி கூட போயிருக்கணும்னு நினச்சிருக்கேன், ஓடியும் போயிட்டேன். அப்புறம் அப்போ தான் என்னை பேசி கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. அதனால் அப்படியே இங்கேயே செட் ஆகிடுச்சுப்பா. அதனால் நீயும் உனக்கு செட் ஆயிருன்னு சொல்ல கிடையாது, பட் உனக்கு எல்லாம் சரியாக போய்டும், மனசு தைரியமாக வச்சுக்க சரியா, அதனால் தைரியமாக செட்டப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே கிஃப்ட்டை பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது அப்படியே கேட்டுக்கு வெளியிலேருந்து ஒரு கார் வருது. நான் கூட ஆதி குணசேகரன் தான் வரப்போறாப்புலன்னு நினச்சேன், இல்லை. உடனே அந்த தர்ஷினி எல்லா பேரும் அந்த ஷாப்பிங் போயிட்டாங்க. ஷாப்பிங் போய்ட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே டேபிளில் வச்சோன்னே ஏன் இங்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கதிர் கேட்ட உடனே அவர் சொல்கிறாப்புல, இது வந்து சாமி கும்பிட்றக்காக எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னேன். சரி சரி எடுத்து மீனாட்சி அம்மனுக்கு விளக்கு பொருத்திட்டு சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி அம்மாச்சி சொல்ல, இந்தாங்க அத்தை உங்களுக்கு ஒரு புடவை அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஏண்டி எடுத்துகிட்டு வந்த, எனக்கு எதுக்கு எடுத்துகிட்டு வந்த, நானே கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் கேட்கல, எங்கள் மாமியாருக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் அப்படியே மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம் அம்மாச்சிக்கு, சரி நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாமியார் சொல்கிறாங்க, ஏண்டி உன்னுடைய மசாலா கம்பெனி ஏதோ ரன் பண்ணிகிட்டு இருந்தேன், அது என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் பார்த்துக்குருவோம், நீங்கள் மட்டும் நான் சொன்ன வேலையை உடனேவா செய்கிறீங்க, உடனே இது பண்ண கொஞ்ச நாள் கழிச்சு தான் செய்கிறீங்க, நாங்களும் அதே மாதிரி பண்ணுவோம், சரி பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஞானம் சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாப்புலன்னா, இன்னும் 7 நாள் தாம்மா, 7 நாளுக்கு அப்புறம் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோடனே கரிகாலன் சொல்கிறாப்புல, 7 நாள் என்ன மாமா, என்ன நேரம் பார்த்தாலும் 7 நாள் 7 நாள்னு சொல்கிறீங்க, 7 நாளுக்கு அப்புறம் அப்படி என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் ரேணுகா சொல்கிறாங்க, அந்த 7 நாட்கள் படம் பார்த்துட்டு வந்திருப்பாப்புல போல், அதனால தான் அப்படி உளறிட்டு இருக்கார், 7 நாள் 7 நாள் 7 நாள் கழிச்சு என்ன வரப்போகுது, 8வது நாள் தான் வரும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் வாய் மூடிட்டு இருங்கடி அப்படின்னு சொன்னேன், எல்லாத்துக்கும் வேஷ்டி சட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எந்தடா கரிகாலா நீ எடுத்துக்க அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே பொருடா சாமி கும்பிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் சாமி கும்பிட போகிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போகிறாங்க. சாமி கும்பிட்டு அப்படியே எல்லா பேருக்கும் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றேன் சரிங்களா, அமைதியாக அந்த ஒரு இதுலையாக சண்டை போடாமல் ஒழுங்காக வாங்க அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட போகிறாங்க. இதோடைய சீரியல் முடிச்சுட்டாங்க. அது அப்படி பார்கவியும் ஜனனியும் அப்படியே மேலேருந்து கீழே வராங்க. சாமி கும்பிட்றதுக்கு வாங்கன்னு சொல்லி கீழே நின்று கீழே வர போகிறாங்க. அப்படியே அதோட தொடரும் சொல்லி பேசி முடிச்சுட்டாங்க.
இன்னும் இதுக்கு அடுத்து என்ன நடக்குது, அவங்க இவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிருவாங்களா வாங்க மாட்டாங்களா, இல்லை எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களா, இல்லை மறுபடியும் அந்த 7 நாட்கள் அப்படின்ற மாதிரி 7 நாள் கழிச்சு எதுவும் பிரச்சனை கொண்டு வரதை முன்னாடியே இன்டிமேட் பண்ண போகிறாங்களா, என்ன ஏது அப்படின்றத அடுத்த பார்ட்ஸில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much for all.